வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய நிறைய தோழிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்தது வெந்தயம் தான். ஸோ இந்த வெந்தயத்தை எப்படி பயன்படுத்தணும், யார் இதை எடுத்துக்கக்கூடாது, எந்த நாளில் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். வெந்தயத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு அமிர்தமாக வந்து இருக்குது. பெண்கள் கரு உண்டாகிறதுக்கு மட்டும் கிடையாது, பெண்களுடைய கருப்பை சார்ந்த எல்லா நோய்களுக்குமே வந்து வெந்தயம் வந்து ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுக்குது. அதுலேயே முக்கியமாக பிசிஓடி இருக்குது அப்படின்றவங்களுக்கும் சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்றவங்களுக்கும் நிச்சயமாக வெந்தயம் வந்து ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுத்து சீக்கிரமே குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய தோழிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டது இந்த வெந்தய டீனால தான். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நைட்டு ஊற வச்ச வெந்தயத்தை மறுநாள் காலையில் லேசாக சூடு பண்ணி அந்த வெந்தயத்தையும் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியும் குடிச்சிட்டு வந்தவங்களுக்கு வெயிட் லாஸ் ஆச்சு, பிசிஓடி குறைஞ்சது, இர்ரெகுலர் பீரியட் சரியாச்சு. அதே போல் கருமுட்டை வளர்ச்சியில் ஏகப்பட்ட மாற்றங்கள், நல்ல சரியான அளவு கருமுட்டைகள் வளர்ந்து சீக்கிரமே அவங்களால karbam உண்டாக முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் பீரியட் டைமில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வலி உணர்வு, ரொம்ப டயர்டாக இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உடலும் வந்து குளிர்ச்சி அடைந்து, முக்கியமாக வந்து நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, ஓவுலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது ரொம்ப பெயின் இருக்குது, வஜினல் மியூக்கஸே வந்து சுத்தமாக இல்லை, ரொம்ப ட்ரையாக இருக்குது, ரொம்ப பெயினாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரி செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, உங்களுக்கு ப்ரொலாக்டின் அளவு ஆல்ரெடி அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது வெந்தயம் வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு பால் சுரப்பை ஏற்படுத்தும். ஆல்ரெடி வந்து குழந்தை உண்டாகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு மார்பகத்தில் கசிவுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வெந்தய டீ வந்து எடுத்துக்காதீங்க. வெந்தயம்ங்கிறது குழந்தை பாக்கியத்திற்கு மட்டும் கிடையாது, உடலில் எந்த இடத்துல உங்களுக்கு கொழுப்புகள் சேர்ந்திருந்தாலோ அல்லது உடலுக்கு சம்பந்தமில்லாத கட்டிகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் வந்து இது வந்து கரைக்கக்கூடிய வல்லமை உடையது. தொடர்ச்சியாக வெந்தயம் எடுத்துக்கக்கூடியவங்களுக்கு இதயம் மற்றும் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட நோய்கள் கண்டிப்பாக வந்து வராது. நிறைய பேருக்கு எந்த காரணமுமே இல்லாமல் வெறும் உடல் உஷ்ணத்தினால மட்டும் Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு வெந்தயம் ஒரு அருமருந்து. கண்டிப்பாக வந்து வெந்தய டீ வந்து மார்னிங் டைமில் எடுத்துக்கோங்க. மார்னிங் டைமில் எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரு 11 மணி போல் கூட எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் ஏதாச்சும் உணவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிறது நல்லது. இது உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸ்கின்ல அங்கங்கே மங்கு இருக்குது, நிறைய வந்து டார்க் பேச்சஸ் இருக்குது, அதே போல் ஹேர் வந்து ரொம்ப வந்து கொட்டுது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹேர் ஃபால் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தோல் மற்றும் முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் வெந்தயம் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.